வள்ளிக்கொடி வந்து அந்த துளிர் விடணும். அந்த துளிர் விட்டால் தான் வந்து அந்த கொடியேற்ற வைபவம் வந்து
அந்த பூவரச மட மரத்தடியிலே
இந்த கொடி வந்து இப்போ துளிர் விட்டுருக்கு பாருங்க.
அவருக்கு அன்னதான கந்தன் என்று வழங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாள்லையும் நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்நிதி முருகனில் வந்து நிற்கிறோம். நேற்றைய நாளில் நல்லூர் கந்தனுடைய தீர்த்த உற்சவம் எல்லாம் பார்த்தோம். நேற்றைய நாளில் கொடியிறக்கம் வந்து பார்த்தோம். இன்றைய நாளில் செல்வ சன்னதியானுடைய ஆலயத்தினுடைய உள் பகுதியில் வந்து நிற்கிறோம். உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் காவடிகள் வந்து எடுத்து நிற்கிறத வந்து காணக்கூடிய இருக்கு பாருங்க. உள்ளுக்கு அந்த சத்தம் எல்லாம் கேட்குது. ஆலயத்துடைய உள் வீதியில், அதாவது பின்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இதில் பஜனைகள் எல்லாமே நடந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அடியவர்கள் இது வாங்க நேர்த்தி கடன்களும் எல்லாம் வந்து நிறைவேற்றி கொள்றதை வந்து காணக்கூடிய இருக்கு பாருங்க. தேங்காய்களை கற்பூரங்களை ஏந்தி, அது மட்டும் இல்லாமல் இந்த தொட்டில் குழந்தைகளுக்காக வந்து தொட்டில் கட்டுற அந்த நிகழ்வு கூட நடந்து கொண்டு இருக்குது. ஆலயத்தினுடைய பின்பகுதியில் நிற்கிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பக்தர்கள் எல்லாமே வந்து கேணியில் வந்து குளிப்பாங்க. கேணியில் வந்து குளிச்சுட்டு அதில் பாருங்க நிறைய ஆடுகள்லாம் கூட வேட்டிகள் எல்லாம் கூட அந்த கம்பங்களில் வந்து காய போட்டிருக்க வந்து காணக்கூடிய இருக்கின்றது. இதில் பாருங்க நிறைய பேர் வந்து இந்த கேணியில் குளிச்சுட்டு அங்கே போய் திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அதில் கிணறு இருக்குது. அந்த கிணத்துலையும் வந்து குளிப்பாங்க. அதில் பாருங்க எவ்வளோ பேர் ரெண்டு குளிச்சு நிற்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. அது அந்த வேலியெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. பாதுகாப்புக்கு வந்து வேலி போட்டிருக்காங்க. ஏன்னா முதலை வாரதால் வேலிகள் எல்லாம் போட்டிருக்காங்க. அதோட அவங்கள யாருமே வந்து நீரில் அடித்து செல்லக்கூடாதுன்றதுக்காகவும் வந்து இந்த பாதுகாப்பு வேலிகள் வந்து போடப்பட்டிருக்குதுன்னு காணக்கூடிய பாருங்க.
கேணியில் குளிச்சுட்டு அப்படியே போனீங்கன்னா அதில் கிணறு இருக்குது. அந்த கிணத்துல வந்து வாளியால் நீரெல்லாம் வந்து அள்ளி குளிச்சு தான் வந்து ஆலயத்துக்கு உள்ளே வந்து சில பேர் வந்து போவாங்க. ஆலயத்தை சார்ந்த பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் அதிகாரிகள் கூட பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பதை வந்து நாங்கள் காணக்கூடிய இருக்குது பாருங்க. ஆலயத்துடைய பின்பகுதியில் வந்து நிற்கிறோம். இதில் பாருங்க, அதில் வள்ளிக்கொடி வந்து அந்த துளிர் விடணும். அந்த துளிர் விட்டால் தான் வந்து அந்த கொடியேற்ற வைபவம் வந்து நிகழ்த்துவாங்க. அதை வந்து எல்லாருமே வந்து இப்போ பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அதில் பாருங்க, கொடி துளிர் விட்டுருக்கிறத வந்து நாங்கள் இப்போ பார்க்கறதுக்காக அதில் நிற்கிறோம். இந்த இதை வந்து பார்க்கறதுக்காக நிறைய பக்தர்கள் எல்லாம் நிற்கிறாங்க பாருங்க. மரத்தினுடைய கீழ்ப்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி சொன்னாவே இல்லை தெரியும். இதில் பாருங்க, இந்த துளிர் விட்டுருக்கிறத இந்த இந்த இதுதான் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பாருங்க, ஒரு நாவல் கலரில் இருக்கா இந்த கொடி வந்து இப்போ துளிர் விட்டுருக்கு பாருங்க. இதில் வந்து வழிபாடுகள் ஈடுபட்டிருக்காங்க. அதில் காசுகள் எல்லாம் போட்டு இந்த மரத்துக்கு கீழே வழிபாடுகள்லாம் அது ஈடுபட்டிருக்காங்க காணக்கூடிய இருக்குது. இந்த துளிர் விட்டால் தான் கொடி ஏறு ஏற்றுவாங்கன்றத வந்து ஒரு மரபு அப்பையிலேருந்து இப்போ அதான் நடந்துட்டு இருக்குது. அதில் பாருங்க, முண்டி அடித்து கொண்டு இதை பா பார்க்கறதுக்காக எவ்வளோ இப்போ நிற்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. நாங்கள் ஆலயத்துக்கு உள் பகுதியில் வந்து நிற்கிறோம் பாருங்க. இந்த கொடியேற்ற வைபவம் வந்து பார்க்கறதுக்காக எவ்வளவு பக்தர்கள் வந்து இப்போ வந்து ஆலயத்துக்குள்ளே இருந்துட்டாங்க அப்படியே. அதில் பாருங்க, உள்ளே வந்து அர்ச்சனைகள் எல்லாம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிற வந்து நாங்கள் காணக்கூடிய இருக்குது பாருங்க.
சிற்றம்பலம். இடையனாய் வந்து கதிர்காமரை ரட்சித்த முகமொன்று, கதிர்காமன் தன்னில் பூசை முறை காட்ட அழைத்த முகமொன்று, கதிரமலை கொடியேற்றம் காணச் சென்ற முகமொன்றே, களைத்து துவியல் உண்ண ஓடி வந்த மு முகமொன்றே, அடியார்களுக்கு அன்னதானம் வழங்கும் முகமொன்றே, புண்ணியனார் சமாதி கண்ட பூவரச மரத்தடியில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் செல்வச்சன்னதி வேலவருடைய எந்நிதியும் தருவான் செல்வச்சன்னதியான் என்று அவருடைய மகுட வாசகத்துக்கிடங்க பெருமானுடைய மகோத்சவ பெருவிழா இன்று மிகவும் பக்தி பூர்வமாக ஆரம்பமாக இருக்கின்ற இந்நேரத்திலே இங்கு அடியவர்கள், சன்னதி வேற்பெருமானுடைய அடியவர்கள் அவருடைய கொடியேற்றத்தை காண்பதற்காகவும் தங்களுடைய நேர்த்திக்கடன்களை நிறைவு செய்வதற்காகவும் இங்கு அலை அலையாக வருகை தந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே அங்கே சன்னதியாருடைய அந்த மகோத்சவம், வெள்ளிவேற் பெருமானுடைய அந்த மகோத்சவம் கொடியேற்றம் இன்று அமாவாசை திதியான இன்று அந்த திதி அந்த பட்சி படும் நேரத்திலே பெருமானுக்கு கொடியேற்றுவதுதான் இங்கு காலாகாலமாக நடைபெற்று வருகின்ற ஒரு ஐதீகம். அந்த முறையிலே இன்று அந்த அமாவாசை திதி நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு முடிவடைகின்ற நேரத்திலே அந்த வெற்றிவேற் பெருமானுக்கு இங்கு கொடியேற்ற வைபவம் நடைபெறுகின்றது. தன்னை நாடி வருகின்ற அன்பர்களுடைய ச- சகல வினைகளையும் வேரோடு அறுக்கவல்ல பெருமானாக அந்த பூவரச மட மரத்தடியிலே தலவிருட்சமாக காணப்படுகின்ற அந்த தொண்டைமான் ஆற்றங்கரையின் தலவிருட்சம் என்று கூறப்படுகின்ற அந்த பூவரச மரத்தடியிலே இருந்து வீற்றிருந்து அருள்பாலிக்கின்ற வெற்றிவேற் பெருமானாக சன்னதி பெருமான் விளங்குகின்றார். அது மட்டுமில்லாமல் உலகில் எங்கெங்கெல்லாம் இந்துக்கள், சைவர்கள், முருக அடியவர்கள் வாழ்கின்றார்களோ இலங்கை வாழ் மக்கள், அவர்கள் சன்னதியானை எந்நேரமும் தங்கள் மனத்திலே துதித்த வண்ணம் இருக்கின்ற அந்த பெருமானுடைய மகோத்சவ பெருவிழா இன்று ஆரம்பமாகின்றது. அது மட்டுமல்லாமல் பெருமானுடைய விசேட சிறப்பு அவருக்கு அன்னதான கந்தன் என்று வழங்கப்படும். அங்கே அலங்கார கந்தனாக, இங்கே அன்னதான கந்தனாக, மாவட்டபுரத்திலே அபிஷேக கந்தனாக அருள் பாலிக்கின்ற அந்த எம்பெருமான் இங்கு வெள்ளிவேற் பெருமானாக இருந்து இந்த தன்னை நாடி வருகின்ற அடியவர்களுக்கு அருள் பாலிக்கின்றார். அது மட்டுமல்லாமல் இங்கே ஆகம விதிகளுக்கு அப்பாற்பட்டு இங்கு வாய்கட்டி செய்கின்ற அந்த பூசை முறையானது இங்கு ஈழமணி திருநாட்டிலே நான் நினைக்கின்றேன் யாழ்ப்பாணத்திலே சன்னதி போன்ற ஒரு சில ஆலயங்களில் மட்டும்தான் அந்த வாய்கட்டி பூசை செய்கின்ற ஆகம விதிகளுக்கு அப்பாற்பட்டு பெருமானுக்கு ஆற்றுகின்ற அந்த விசேட பூசை இந்த ஆலயத்திலே நடைபெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அங்கே இன்னும் ஒரு விசேடம் என்னவென்று சொன்னால், மற்ற ஆலயங்களிலே அமுது படைப்பார்கள், ஆனால் அபிஷேகமாக அங்கே செய்யப்படுகின்ற அந்த அமுதிலே இங்கே சன்னதியாம் பெருமானுக்கு அறுபத்தி ஐந்து ஆழமிலைகளிலே அந்த அமுது படைக்கப்பட்டு அவருக்கு அபிஷேகங்கள் ஆராதனைகள் நடைபெறும். ஆகவே இங்கே அந்த படைக்கப்பட்ட அமுதை அடியவர்கள் தங்களுடைய வியாதிகளை தீர்க்கின்ற மருந்தாக எண்ணி அங்கே அவருடைய விபூதி திருநீறு பிரசாதத்துடன் அவருக்கு படைக்கப்பட்ட அந்த அமுதத்தையும் அந்த பிரசாதத்தையும் மருந்தாக அருந்துகின்றார்கள். அப்படிப்பட்ட சன்னதி வேற் பெருமான் அங்கே அருணகிரிநாதர் சொல்லுவார், தன்னுடைய நாடி வருகின்ற பாதி மதி நதி போது மணி சடை நாதன் அருளிய குமரேசா என்று அந்த முக்கண்ணனாருடைய பெருமானாக இந்த தொண்டைமான் ஆற்றங்கரையிலே சன்னதியிலே வீற்றிருந்து அருள் பாலிக்கின்றார். விழிக்குத் துணை திருமென்மலர் பாதங்கள் மென்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகா என்னும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்ததனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரோமே என்று இங்கே அந்த பெருமான் தன்னை நாடி வருகின்ற அவருடைய பெருமானுடைய ஆலயத்தினுடைய முகப்பிலேயே கூட அங்கே வடிவேலும் அந்த வேலும் அவருடைய கொடியாகிய சேவற்கொடியும் அவருடைய வாகனமாகிய அந்த மயிலும் தான் இங்கே காணப்படுகின்றது. அப்படிப்பட்ட அந்த வேற்பெருமானுடைய விழா மகோத்சவம் இன்று மிகவும் கோலாகலமாக மட்டுமல்லாமல் பக்தி பூர்வமாக அங்கே அடியவர்கள் இவருக்கு இன்னும் ஒன்று கூற வேண்டும். பெருமானுடைய ஆலயத்திலே காவடிகள் நிறைவாக வருகின்ற ஆலயமாக, நேர்த்திக்கடன்களை நிறைவாக செய்கின்ற பக்தர்களாக சன்னதியம் பெருமான் விளங்குகின்றார். இங்கே அடியவர்கள் அங்கே தூக்கு காவடிகள், பாட்காவடிகள், செடுக்காவடிகள் என்று ஆயிரக்கணக்கான காவடிகளை இந்த ஆலயத்துக்கு வருகின்ற ஆலயமாக, பக்தி பூர்வமான ஆலயராக வருகின்ற தன் அடியவர்கள் அனைவரையும் அனைவருக்கும் அனைவரைத்து அவரை அரவணைத்து அருள் பாலிக்கின்ற பெருமானாக சன்னதியம் பெருமான் வீற்றிருக்கின்றான் என்ற செய்தியை கூறி, அது மட்டுமல்லாமல் கந்தசஷ்டி பெருவிழா காலத்திலே பெருமானுடைய ஆலயத்திலேதான் அந்த வீ வீரவாகு தேவர் என்று சொல்லப்படுகின்ற அந்த தூதுவர் இங்கே வந்து சென்றதாக ஐதீக கதைகள் காணப்படுகின்றன. அப்படிப்பட்ட பெருமைக்குரிய சன்னதிவேற் பெருமானுடைய மகோத்சவம் மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பன்னிரு கரத்தாய் போற்றி, பசும் பொன் மா மயிலா போற்றி, முன்னிய கருணையாறு முகப்பெரும் பொருளே போற்றி, கன்னியர் இருவர் நீங்கா கருணை வாரிதியே போற்றி, என்னிரு கண்ணே கண்ணில் இருக்கும் மாமணியே போற்றி போற்றி என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.
பாருங்க, பெண் ஒருவர் வந்து காவடி எடுத்துக்கிறார். பாருங்க, பக்தர்கள் வந்து முண்டி அடித்துக்கொண்டு போறாங்க. பாருங்க, நிற்கவே முடியாத அளவுக்கு கூட்டம். அபிஷேகங்கள் வந்து இப்போ நடந்து கொண்டிருக்குது. குறிப்பாக இன்னும் ஒரு சொற்ப வேளையில் இன்னும் ஒரு ஐந்து நிமிடங்களில் கொடியேற்ற வைபவத்தை நீங்கள் பார்க்கலாம். இதில் பாருங்க, இதில் அடியர்கள் எல்லாம் வந்து பாருங்க, இதில் அர்ச்சனை பொருட்கள் எல்லாம் கொண்டு போகிறாங்க. குறிப்பாக தேங்காய், இதில் அந்த மரக்கறிகள் எல்லாமே கூட கொண்டு போகிறதாங்க வந்து காணக்கூடியதாக இருக்குது. உள்ளுக்கு போகிறதுக்கு கூட பாருங்க இடமே இல்லாத அளவுக்கு இந்த நாளில் கூத்த கூட்டம். வெளியில் பாருங்க, வெளியில் அந்த காட்சியை வந்து பார்க்கறதுக்காக, கொடியேற்ற காட்சியை வந்து பார்க்கறதுக்காக பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கே வந்துக்காங்க இன்றைய நாளில்.
ஆலயத்துடைய உள் வீதியில வந்து பாருங்க, பிரேட் அடிக்கிறாங்க நிறைய பேர்.